கர்த்தாவே, உம்முடைய கோபத்தில் என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்தில் என்னை தண்டியாதேயும். உம்முடைய அம்புகள் எனக்குள்ளே தைத்திருக்கிறது, உமது கை என்னை இருத்துகிறது. உமது கோபத்தினால் என் மாம்சத்திலே ஆரோக்கியம் இல்லை, என் பாவத்தினால் என் எலும்புகளிலே சௌக்கியம் இல்லை. சில நேரங்களிலே நாம செய்கிற தவறுகளே நமக்கு நோயாக மாறிவிடுகிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? சயின்டிபிக்கா சொல்றாங்க தெரியுமா உங்களுக்கு? நம்ம நிறைய பொறாமப்பட்டோம்னா என்ன ஆயிடும் தெரியுமா? அல்சர் வந்துருமா. நிறைய ரொம்ப கோபப்பட்டேன்னு சொன்னா பிபி வந்துருமா. ஏன்னா நம்ம சரீரத்தோடு கூட இந்த சுபாவம் சம்பந்தப்பட்டிருக்குது. அதனால தான் ஆண்டவர் சொன்ன சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள்னு ஆண்டவர் சொன்னார். என்னதான் கோபம் வந்தாலும் நம்ம பொறுமையோடு கூட சொல்றாரு பார்த்தீங்களா ஆண்டவர். உங்களுக்கு கோபம் சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள்ள உங்க கோபம் என்ன செஞ்சிடணும்? தணிஞ்சிடணும். அதே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சொன்னா பொறாமை ஒரு எலும்பு உருக்கி இருக்குது பைபிள்ல. ஏன் ஒல்லியாயிராங்க தெரியுமா? பொறாமைப்பட பட பட பெருமூச்சு விட விட நம்ம இழைச்சிடுவோமா. அவர் சங்கீதக்காரன் தாவீது சொல்றான், உமது கோபத்தினால் என் மாம்சத்திலே ஆரோக்கியம் இல்லை, என் பாவத்தினால் என் எலும்புகளிலே சௌக்கியம் இல்லை என்று சொல்லிட்டு அவன் சொல்றான், என் அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலாக பெருகிற்று, அவைகள் பார சுமையை போல என்னால் தாங்க கூடாத பொருள சொல்லிக்கொண்டே வரான். என் குடல்கள் எரிபந்தமாய் எரிகிறது, நான் வேதனைப்பட்டு ஒடுங்குகிறேன், நாள் முழுவதும் துக்கப்பட்டு திரிகிறேன், பலனற்று போய் மிகவும் நொறுக்கப்பட்டேன், என் இருதயம் கொந்தளிப்பினால் கதறுகிறேன்னு சொல்லி 10ஆம் வசனத்தில் என் உள்ளம் குழம்பி அலைகிறது. யாரெல்லாம் குழப்பத்தோடு வந்துக்கிறீங்க? 1 2 3 4 நிறைய இருக்குது. ரொம்ப குழப்பமாக இருக்கிறீங்க உங்களுக்கு. என் உள்ளம் குழம்பி இல்லை, நம்ம சொல்லும்போது ஈஸியாக சொல்லிடுவோம். ஆனால் அந்த மாதிரி சிந்தனைகள் வரும்போது, போராட்டம் வரும்போது அதை எதிர்கொள்வது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஒரே வழி தேவனுடைய வசனம் தான். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமாம், தேவனுடைய வசனத்தை அதிகமாக நம்ம நேசிக்கும் போது கர்த்தர் ஒரு பெரிய சமாதானத்தை கொடுத்து நமக்கு என்ன செய்றாரு? விடுதலையும் தருகிறவராக இருக்கிறார். சங்கீதக்காரன் இதெல்லாம் சொல்றான், என் உள்ளம் குழம்பி அலைகிறது, என் பலன் என்னை விட்டு போச்சு, என் சிநேகிதெல்லாம் என்னை பார்க்குறவங்களாம் என்ன அப்படி ஆயிட்டேன்னு சொல்றாங்க, என் பிராணனை வாங்க தேடு எனக்கு கண்ணிகளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நானும் செவிடனை போல கேளாதவனாகவும் ஊமையினை போல வாய் திறக்காதவனுமாக மனுஷனை போலானேன். கர்த்தாவே உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். இந்த வருஷத்தில் முதல் நாள்ல எனக்கு ஆண்டவர் கொடுத்த வசனம்.
நான் மறு உத்தரவு கொடுப்பேன். அல்லேலூயா சொல்லுவோமா? இப்படிப்பட்ட பிரச்சனையில வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் மறு உத்தரவு கொடுக்க போறார். இதெல்லாம் எனக்கு இருக்கு ஆண்டவர், ஆனால் நான் உமக்காக காத்திருக்கிறேன். சங்கீதக்காரோட ஸ்டேட்மெண்ட் பாருங்க. சங்கீதத்தை நீங்க வாசிச்சு டீப்பா வாசிச்சீங்கன்னா அந்த ரகசியம் புரிஞ்சிடும் உங்களுக்கு. இதெல்லாம் எனக்கு இருக்கு, இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. சில பேர் இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க, அது வேற விஷயம். அவர் சொல்றாரு, இப்படியெல்லாம் எனக்கு இருக்கு, என் பலன் என்னை விட்டு போச்சு, என் கண்கள் குழிந்து போயிடுச்சு, என் வயிறெல்லாம் எரியுது, இப்படியெல்லாம் பலவீனம் பயங்கரமா இருக்குது, என் உள்ளெல்லாம் குழம்பி அழுகிறதுன்னு சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, ஆனாலும் உமக்கு காத்திருக்கிறேன், உமக்கு காத்திருக்கிறேன், நீர் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கிற ஆண்டவராய் இருக்கிறீர். ஆனா அப்புறம் சொல்றான் பாருங்க, 17ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, நான் தடுமாறி விழ ஏதுவா இருக்கிறேன், என் துக்கம் எப்போது என் முன்பாக இருக்கிறது. அறிக்கையிட்டு விசாரப்படுகிறேன். நீங்க உபவாச கூட்டத்துல வந்தீங்கன்னா நான் கடைசியா ஒரு சங்கீதத்தை வாசி சொல்லுவேன், 3 சங்கீதத்தை வாசி சொல்லுவேன். எத்தனை பேர் தெரியும்? ஆமா, 51 கண்டிப்பா நீங்க வந்து தேவ சமூகத்துல உட்காரும் போது நீங்க வாட்ச் பண்ணீங்களா? குமார் வந்து நீங்க ஜெபம் பண்ணார் பாத்தீங்களா? உட்காரும் போதே சொல்லணும், ஆண்டவரே என் பாவங்களை எல்லாம் மன்னியும், என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னியும், என் மீறுதல்களெல்லாம் மன்னியும். ஒருவேளை ஆண்டவரே தெரியாமல் நான் பாவம் செய்திருப்பேன் என்று சொன்னால் இந்த பாவத்தை என்னை விட்டு நீக்கி போடுன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லணும். பிசாசின் கண்களுக்கு முன்பதாக என் பாவங்களை மறைத்து விடும், சமுத்திரத்தின் ஆழத்தின் பாவத்தை எரிந்து விடும் அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்துல கன்ஃபஸ் பண்ணி தான் உட்காரணும். வந்தவொடனே உட்காந்துருது அப்படியே பாட்டு பாடுது அப்படியே ஜெபம் இல்லை, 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 இல்லை. தேவ சமூகத்தை சங்கீதக்காரன் பாருங்க அழகா சொல்லி நமக்கு சொல்லிக் கொடுக்குறார். இவ்வளோ பிரச்சனை இருக்குது, தடுமாறி விட ஏதுவா இருக்கிறேன், என் துக்கம் எப்போது இருக்குது, ஆனா நான் என்ன பண்றேன்னா என் அக்கிரமத்தை நான் அறிக்கையிட்டு என் பாவத்தை நிமித்தம் விசாரப்படுகிறேன். ஆமா, நான் செஞ்ச பாவத்தினால்தான் இந்த மாதிரிலாம் எனக்கு நடக்குது. அதனால தான் சொல்றார், உம்முடைய பிரமாணங்கள் நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனால உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்கிறேன். நீ கொஞ்சம் பொறுமையா இருந்து தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டா, ஏன்னா வேதம் சொல்லுகிறது 1 யோவான் புஸ்தகத்தில், நம் பாவத்தை நாம் அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்களை மன்னித்து, 1 யோவானா 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனமா? ஸ்தோத்திரம். 1 யோவான் 1:7 வாசிங்க.
நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று
நாம் அவரோடு கூட ஐக்கியப்பட்டிருந்தால் சொல்லியும் இருளில நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம்.
சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
அவர் ஒளியில் இருக்கிறது போல நாம் ஒளியில் நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
அவருடைய
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவம் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. நமக்கு பாவம் இல்லை என்போமானால், ஆமென், அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த உலகத்துல பாவம் செய்யாத ஒருத்தருமே கிடையாது. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி போகணுங்குது பைபிள். ஒரு சில பேர் நம்ம சுவிசேஷம் சொன்னா, நான் என்ன பாவம் செஞ்சேன், எனக்கு எது இயேசுநாதர்? பிறக்கும்போதே பாவமாக தான் பிறகுறாங்க. ஆனா கேட்டா தன்னைத்தானே நீதிமான்களாய் காட்டி விடுவாங்க. அப்படி இல்லை. தேவ சமூகத்தை நாம் நம்மை அறிக்கையிடும் போது கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னித்து, அதனால தான் சங்கீதக்காரன் 51ஆம் சங்கீதத்தை நீங்க தயவு செய்து டெய்லி வாசிங்க. காலையில் 51 வாசிங்க, நைட்டு 91 வாசிங்க. அதான் உங்களுக்கு சேஃப்டி. இல்லையா சொல்லுவோமா? 51ஆம் சங்கீதத்தை வாசிக்கும், இது நான் துர்க்குணத்திலே உருவானேன், என் தாய் என்ன பாவத்திலே கர்ப்பத்தில் உள்ளத்திலே உண்மை இருக்க விரும்புகிறீர். இதெல்லாம் அவர் ஏன்னா காரணம், அவர் செய்த பாவத்து நிமித்தம் நாத்தான் தீர்க்கதரிசி வந்து சொன்ன பொழுது அவர் மனம் கசந்து அழுகிறார். அதனால தான் தாவீது தன் இருதயத்திற்கு ஏற்ற தாசன் கர்த்தர் சொல்றாரு. யாக்கோபு ஏமாத்துக்காரன் தான். ஆனா யாரை செலக்ட் பண்ணார் ஆண்டவர்? ஏசா யாக்கோபு. ஏசா நல்லவன் தான், என்ன கோபக்காரன். ஆனா யாக்கோபு யாரு? ஏமாற்றுக்காரன், எத்தன்னு சொல்றோம். ஆனா அவன் தான் குணசாலி, கூடார வாசியமா இருந்தான். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால தேவ சமூகத்துல உட்காரும் போது, அடுத்த வாரம் வந்து உள்ள வரும்போது, அடுத்த வாரம் எப்பெல்லாம் தேவ சமூகத்துல உட்காரமோ அப்பெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லணும். ஆண்டவரே, என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது, என் பாவங்களை எல்லாம் மன்னியும், என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னியும், என் மீறுதல்களெல்லாம் மன்னியும், என் நோய்களை சுகமாக்கும், என்னை விட்டு என் வாதையை எடுத்து போடும், நான் உம்முடைய பிள்ளைன்னு சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க. அடுத்த மாசம் தெளிவாயிடுவீங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த உள்ளம் குழம்பி அலையிறது, இந்த திக்கற்று போறது, அப்படியே ஒரு மாதிரி கஷ்டப்படுறது எல்லாத்தையும் கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கடைசியா அவன் சொல்றான் ஒரு வசனத்தை வாசிங்க. அந்த வசனத்தை 20ஆம் வசனத்தை வாசிங்க. 19, 20 வாசிங்க. என் சத்துருக்கள் வாழ்ந்து பலத்திருக்கிறார்கள், முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் பெருகி இருக்கிறார். நான் நன்மையை பின்பற்றுகிறபடியால் நன்மைக்கு தீமை செய்கிற என்னை விரோதிக்கிறார்கள். கர்த்தாவே, என்னை கைவிடாதேயும், என் தேவனே, எனக்கு தூரமாயிராதேயும். அடுத்த வசனம், என் ரட்சிப்பாகிய ஆண்டவரே, நீர் எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும். நமக்கு ஒரு பெரிய சகாயத்தை கர்த்தர் செய்வார். நம்ம சத்துருக்கள் வாழ்ந்து பலத்திருக்கலாம். ஆனா சத்துருக்கள் மத்தியில ஒரு பந்தியை உனக்கு ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கொஞ்ச நாள் தான் இதெல்லாம் கர்த்தர் நினைச்சா மாற்றிடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.